அந்த பைலட்டுக்கு ஒரு செலெக்ஷன், அந்த ப்ராசஸ் எப்படி இருக்கும்னா, ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பைலட் லைசன்ஸ் வாங்கியிருக்கணும். அதுக்கப்புறம் ப்ரிலிமினரி எக்ஸாம், மெயின் எக்ஸாம் அந்த மாதிரிலாம் இருக்கும். ஃபைனலாக இன்டர்வியூன்னு ஒன்று வைப்பாங்க. அந்த இன்டர்வியூக்கு ரொம்ப கம்மியான பேர் தான் கடைசியில் செலக்ட் ஆவாங்க. ஒரு 20 பேர் செலக்ட் ஆகியிருக்காங்க. அந்த 20 பேருக்கும் இன்டர்வியூ ஒரு 20 மாடி கட்டிடத்தில் நடக்குது. அப்போ உள்ளே போனோன்னே எல்லாருக்கும் ஒரு ஸ்லிப்பு கொடுக்குறாங்க. அந்த ஸ்லிப்பு வாசித்து பார்க்குறவங்களுக்கு ரொம்ப மனசில் அப்படியே ஒரு பயம் வந்துருச்சு. அதில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, இந்த ப்ராசஸில் நீங்கள் செலக்ட் ஆகணும்னா இதில் குறிப்பிட்டுள்ளபடி நீங்கள் செய்யணும். என்ன அப்படின்னா, 20வது மாடியிலேருந்து யார் கீழே குதிக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் இதில் செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு அப்படின்னு. இப்போ 20வது மாடியிலேருந்து குதிச்சா நம்ம என்ன ஆகும்னு நமக்கே தெரியும் இல்லையா? அப்போ அதில் எல்லாருமே பயப்படுறாங்க, என்னடா இது நம்ம உயிரையே கேட்குறாங்களே வேலைக்கு வந்தா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்துட்டு எல்லாரும் பின்வாங்கிடுறாங்க. ஒரே ஒரு பொண்ணு மட்டும் துணிச்சலாக அந்த மாடியோட உச்சிக்கு ஏறி போகிறாங்க. ஏறி போய் நின்று கீழே பார்க்குறாங்க. எல்லாரும் அந்த பொண்ணையே பார்த்துட்டு இருக்காங்க. அடடா இந்த பொண்ணு இப்போ உயிரை விட போகுதே அப்படின்னு. அப்போ தான் அந்த பொண்ணு ஸ்மார்ட்டாக யோசிச்சுட்டு திரும்பி நின்று உட்பக்கமாக கீழே குதிச்சிருது. கேள்வி என்ன, மாடியிலேருந்து குதிக்கணும் அதுதானே. அது அந்த பொண்ணு ஸ்மார்ட்டாக செஞ்சதுனால அந்த பொண்ணை வந்து செலக்ட் பண்ணி அவங்களுக்கு அந்த ஜாப் ஆஃபர் கிடைக்குது. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அந்த கேள்வியை அவங்க உள்வாங்கிக்கிட்டு கரெக்டாக அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க செயல்பட்டதால் அவங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு கிடைக்குது. இதை பற்றி என்னோடய வகுப்பறையில் நான் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது, இது மாதிரி ஒரு விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணும்போது என்னோடய கிளாஸில் ஒரு ஸ்மார்ட் கிட் ஒரு கேள்வி கேட்டான். இந்த மாதிரி நாங்கள் சிந்திக்கிறதுக்கு என்னங்க மிஸ் பண்ணணும், இந்த மாதிரி சிந்தனைகள் எங்களுக்கு வரமாட்டேங்குதே, நாங்கள் அதை சிந்திக்கிறதுக்கு நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டான். அப்போ நான் எனக்கு தெரிஞ்சதை சொன்னேன். அதாவது நம்மளோட சமுதாயத்தில் நம்ம எல்லோராலையும் இன்ஃப்ளூயன்ஸ் தான் பண்ணப்படுறோம். நமக்குன்னு ஒரு இண்டிவிஜுவாலிட்டி இல்லை. நம்ம எல்லாரும் குரூப்பாக என்ன செய்கிறாங்களோ அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணுவோம். நமக்கு தனித்தன்மையோ இல்லை தனியான ஒரு எண்ணமோ நமக்கு உருவாகிறதே கிடையாது. ஆனால் ஜப்பானிய மக்கள் அவங்களோட வளர்ப்பு முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1லேருந்து 6 வயது வரைக்கும் தங்களோட குழந்தைகளை ஒரு இளவரசன் இளவரசி போல வளர்க்குறாங்களாம். அதாவது எல்லா ப்ரிஃபரன்ஸும் அவங்களுக்கு தான். ஒரு சாலை போக்குவரத்தாகட்டும், இல்லை அங்கே இருக்க சட்டத்திட்டங்களாகட்டும், அந்த குழந்தைகளை குழந்தைகளாக வளர்க்கறதுக்கான நடைமுறைகளை அவங்க பின்பற்றுறாங்க. அதுக்கப்புறமா 7லிருந்து 15 வயது வரை வேலைக்காரனை போல நடத்தணுமா. அவனுக்கு எல்லா வேலைகளையும் சொல்லித்தரணும். அந்த வேலையை அவன் பொறுப்பாக செய்யணும். வேலைங்கிறது தன்னோட பொறுப்பு அப்படிங்கிறத உணர்ந்து செய்யணும் அப்படிங்கிறத அவங்க அங்கேயே பக்குவப்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வயசுலேயே அவங்க என்ன ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க அப்படின்னா, உனக்கு ஒரு தனிப்பட்ட நபர் மேலேயோ இல்லை தனிப்பட்ட எந்த விஷயத்தின் மேலேயோ ஒரு பிடிப்பு இருக்கக்கூடாது. எனக்கு ஃபேவரைட் அப்படிங்கிற ஒரு இதே வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. எல்லாத்தையுமே பொது நலமாக தான் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு பண்பையும் அந்த இடத்துல வளர்க்குறாங்க. அதுக்கப்புறம் 15 வயதிற்கு மேலே சமுதாய பொறுப்புள்ளவனாக வளர்க்கணும். எல்லாமே தன்னுடைய சொசைட்டி, தன்னுடைய நாடு அப்படிங்கிற எண்ணத்தில் மட்டும்தான் அவன் பார்க்கணும். தன்னுடைய நாட்டுக்கு பிறகு தான் அது தாய் தந்தையராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் தன்னுடைய நாட்டுக்கு தான் முதல் முதல் ப்ரிஃபரன்ஸ் அவங்க கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இருக்கிறதுனால அவங்களோட சிந்தனைகள் எல்லாம் ஃபோக்கஸ்டாக இருக்குது. அவங்களால டக்குன்னு ஒரு டெசிஷன் எடுக்க முடியுது. ஸோ நம்மளும் நம்மளோட மைண்டை ட்ரெயின் பண்ணணும். இது போல் இந்த வயசுலேருந்து இப்படி இருக்கணும், இந்த வயசுலேருந்து இப்படி இருக்கணும், நம்ம ட்ரெயின் பண்ணோம்னா நம்மளாலையும் இது போல் வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆக முடியும். Thank you.